ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எவிக்ஷனில் நமக்கு கிடைத்த அப்டேட், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா நேற்று வந்து பேசி பார்த்தாங்க, கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரில. ஸோ ரெண்டு பேரும் பேசுனதில் ஒரு தீர்வு வந்து கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஸோ அதுதான் வந்து நெருடலாக இருந்துச்சு. ஏன்னா இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ சௌந்தர்யா ஜாக்லினை அவங்க ஃப்ரெண்டாக ஏற்றுக்க முடியும், ஜாக்லினும் சௌந்தர்யா ஃப்ரெண்டாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டில் அவங்க ஒரு குறை சொல்கிற அப்படி கேமில் இருக்கிறதுனால ஜாக்லின் கிட்ட அவங்களால வந்து நேராக குறை சொன்னாலும் அவங்க ஹர்ட் ஆகுறாங்க. ஸோ ஜாக்லின் வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஹர்ட் ஆகுறாங்க. அது வந்து அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேம் வந்து பாதிக்குது. ஸோ அதனால தான் அவங்ககிட்ட பேச மாட்டேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்ககிட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட நான் போய் சொல்கிறேன். அது பேக் ஃபயர் ஆயிடுது. அவங்க வந்து யாருக்கிட்டையா சொல்லி உங்ககிட்ட வரும் பொழுது உனக்கு அது கஷ்டமாக இருக்கு, நான் என்ன பண்ணுறேனே தெரில. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, அதை நீ முடிச்சுட்டு போயிரு, பேசாமல் என்கிட்ட பேசாமல் விட்டுரு, நீ உன் கேம் விளையாடு, அதுக்கடுத்து முடிச்சுட்டுனா நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒரு வேலை இருந்தால் செட் ஆகிக்கலான்றாங்க. இல்லை அது ஓகே, பட் இருந்தாலும் நீ அழுதப்ப கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தப்ப அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொன்று சௌந்தர்யா வந்து ஒரு தடவை ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தப்ப எனக்கும் வந்து உனக்கு வந்து ஆறுதல் சொல்லணும்னு தோணுச்சு, ஆனாலும் நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரி சித்தரிக்கப்படும் அப்படின்றதுனால நான் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, பேசிக்கலாம், பட் ஒரு வாரம் ரொம்ப டச்சாக வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இனிமேல் தான் கேம் என்னமோ வரப்போகிற மாதிரியும் இவங்க என்னமோ இன்னும் பிரிஞ்சிட்டு இருக்க மாதிரியும் பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ரயான் சொன்ன அந்த ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஓகே ஒரு புரிதல் வந்து வந்திருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரும் முன்னுக்கும் பின் முரணாக தான் இருக்கிறார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது லைவ்ல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. அடுத்து முத்துவும் தீபக்கும் வந்து நேற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 20 நிமிஷம் கிட்ட பேசியிருப்பாங்க. அதில் வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது. அதாவது தீபக் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து விளையாண்டது அப்படிங்கிறது சேஃப் கேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் விளையாண்டது ஸ்மார்ட் கேம். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையிலும் உள்ளே போகாமல் அந்த பிரச்சனையில் நான் தீர்வு கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன், எல்லா இடமும் என்னோட கேம் அப்படி தான். முத்துக்குமரன் ஆமாம் நீங்கள் அப்படி தான் ஆடி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது புரியுது இல்லை உனக்கு அப்படின்றாங்க. எனக்கு எல்லாம் நல்லா புரியுது அப்படின்னு சொல்லப்ப எனக்கும் அந்த ஃபீல் இருக்குது முத்துக்குமரன்ட்ட பேசும் பொழுது. ஏன்னா நானும் வந்து இந்த உழைப்பு வந்து கொடுத்துருக்கேன், ப்ளஸ் என்னுடைய டிக்னிஃபைடான ஒரு கேமை இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நிறைய இடங்களில் என்னுடைய ஒரு தனித்துவம் வந்து விளையாண்டுருக்கேன் அப்படின்னு மாதிரி சொன்னோடனே, ஆமாண்டா எனக்கு தெரியுதுடா நீ நல்லா விளையாண்டுருக்கேன்னொடனே, ஆனால் நீ வெளியே வந்து விளையாண்டு உனக்கு கெட்ட பேர் வந்துச்சுன்னா உனக்கு வந்து பதில் சொல்கிறது ரொம்ப கம்மி, உங்கள் அம்மா அப்பா மட்டும்தான், அப்புறம் சொசைட்டி எல்லாரும் பேச தான் செய்வாங்க. இப்போ எனக்கும் அப்படி தான், சொசைட்டி எல்லாம் பேசுவாங்க. ஆனால் நான் பதில் சொல்ல வேண்டிய இடம் வந்து அதிகம். எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க ஒய்ஃபு, அதாவது அவரோட ஒய்ஃபு ப்ளஸ் அவங்க ஃபேமிலிஸு, அப்புறம் அவங்க அம்மா அப்பா, அவங்க சைடில் ரிலேஷன்ஷிப்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர் நான் பதில் சொல்லணும் சொசைட்டியை தாண்டி. எனக்கு அதான் பயமாக இருக்குது, நான் எப்படி விளாண்டுருப்பேன்னு தெரில. இன்னொன்று, 25 வருஷமாக எனக்கு எதுவுமே அமையலை. நான் வந்து ஒரு ஆங்கராக இருந்திருக்கேன், ஒரு டிவி ஷோவில் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே என்னால் ஒரு புகழ் அடைய முடியல. பட் இந்த ஷோவில் நான் ஜெயிச்சது ஒன்று இருக்கு இல்லையா, பையன் வந்து நீங்கள் சூப்பராக விளாண்டுருக்கீங்கப்பான்னு சொல்லும் பொழுது, என் மனைவி வந்து நான் இனிமேல் மாற்றிக்கணும் போலப்பா உங்களுடைய குணத்தை பார்த்து அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புரிதலில் வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்களாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக நானே வந்து உணர்றேன் அப்படின்னு எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்பா சொல்லும்போது சொல்லி முத்துக்குமரன் சொல்லும் பொழுது நானும் வெளியே போய் இப்போ ஜெயிச்ச பைக்கை எங்கள் அப்பா கிட்டே போய் கொடுக்க போகிறேன். எங்கள் அப்பாவுக்கு பைக் இல்லை, நான் கொடுக்க போகிறேன். நான் இன்னொரு பைக் வச்சுருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம முத்துக்குமரன் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டத்தை ஓரளவுக்கு நல்லா சிறப்பாகவே நீங்கள் விளாண்டுட்டீங்கண்ணே, நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, இல்லைடா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாரு, அதெல்லாம் பார்த்துக்கலானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ப்ளஸ் மக்கள் தான் இனிமேல் நம்மளை ட்ரைவ் பண்ணிட்டு போக போகிறது. இனிமேல் இவங்க கேமுக்குள்ளே வந்து ரவீந்தர் அண்ட் கண்டஸ்டன்ஸ் வந்து ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. அந்த மைண்ட் செட்டை நீங்கள் மறந்துடுங்க, அந்த மைண்ட் செட் மண்டலம் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா தீபக் வந்து அது ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா வர்ஷினி வந்து ஒரு கேம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறார், அதெல்லாம் நீங்கள் மைண்ட்லேயே வச்சுக்காதீங்க தீபக் ப்ரோ, அது எப்படியும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது, அவங்க வந்து அவங்க விளாண்டுட்டு அவங்களே வந்து போயிடுவாங்க இந்த வாரம் வேண்டல அப்படின்னு சொல்லி அது ஸ்மார்ட்டாகவே இருக்காங்க. அதாவது டாப் ஃபயர் ரீப்ளேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ அது மக்களுடைய முடிவு தான், நீங்கள் எதுவும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க, நீங்கள் ஒழுங்காக இருக்கீங்கன்னு தெரியுது இல்லை அப்படின்றாரு. நான் என்னடா நல்லா தானே இருக்கேன் அப்படின்றாரு தீபக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன். என்னதான் முத்துவும் தீபக்கும் சேஃப் கேம் அப்படின்னு சொன்னால் கூட எல்லாரு கூடயும் அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களும் தீபக் அவர்களும் அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய வேவ் லென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து ஒரு காப்பாற்றுறதுக்கு, ப்ளஸ் அவங்க டீமாக இருந்திருந்தா கூட இண்டிவிஜுவலில் இவருக்காக இவர் தான் ஆடிருக்காரு, அவருக்காக அவர் தான் ஆடிருக்காரு அப்படின்றத ரொம்ப ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் தோணுது. பட் சேஃப் கேம் தான் ரெண்டு பேருமே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, முத்துக்குமரனும் சரி தீபக்கும் சரி. பட் அதை மீறி அவர்கள் வந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ அது பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்தில் என்னென்ன எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. பட் சொல்கிறேன், அவ்வளோதான், இந்த கேம் வந்து முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் எந்த ஒரு ஓட் பேங்கும் சரிக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாது அப்படிங்கிறது தீர்மானமாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து ரவீந்தர் அவர்கள் விஷால் கிட்ட நிறைய விஷயங்கள் இந்த நைட் பேசிகிட்டு இருந்தார். அதாவது நீ சௌந்தர்யாவை சில விஷயம் சொன்னல, இந்த மாதிரி தப்பாக தொடுறா அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் நீ எப்படி கிளாரிட்டி கொடுத்துட்டியான்னு கேட்குறாரு. ஆனால் கில்ட்டாக உணர்ந்துட்டேன் அப்படின்றான் விஷால். நான் போய் ஓப்பனாக பேசினேன், லட்டு கூட வந்து சொல்கிறப்ப அதான் சொன்னால். அது போக நிறைய பேர் வந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் போய் ஸ்ட்ரைட்டாக போய் பேசிட்டேன், இந்த மாதிரி சௌந்தர்யா நான் சாரின்னு சொல்லிட்டேன், அவளும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டா அப்படின்னோடனே, சரி தர்ஷிகா அன்ஷிதா மேட்டரில் நீ வந்து பெண்களை மையப்படுத்தி ஒரு கேம் ஆடுற, நான் வந்து விஷால் கிட்ட எப்படி எதிர்பார்க்குறேன்னா ஒரு முத்துக்குமரன் கேம் இல்லை ஒரு தீபக் கேம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் நீ பெண்களை மையப்படுத்தி ஆடுவது அப்படிங்கிறது எங்களுக்கு சில நேரங்களில் நெருடலாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை நீ போய் சொல்லும்போது சுற்றி வளைச்சிட்டு இருக்க. இப்போ தர்ஷிகா போய் ஃபீலிங் இருக்கா? இருக்குது. இல்லையா? இல்லை. நம்ம உன் ஃபீலிங்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுற்றுறது. அப்புறம் அன்ஷிதா கிட்ட வந்து அந்த லவ் ஆங்கிள்லேயே பேசுகிறப்ப அந்த ஒரு இண்டிவிஜுவாலிட்டி உங்ககிட்ட இருந்து மிஸ் ஆகுது. நிறைய பேர் அதை வந்து எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட இருந்து. ஸோ அதை நீ வந்து தெளிவாக கொடுத்துருந்த அப்படின்னா இன்னும் உன்னுடைய ஓட் பேங்க் வந்து கண்டிப்பாக, அதாவது ஓட் பேங்க் சொல்லலை, இன்னும் உனக்கான ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே நல்ல பன்மடங்கு உயர்ந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது விஷாலன் தலையாட்டுறான். அப்புறம் நீ யார் நினைக்கிற இங்கே வந்து ரொம்ப ஒருத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா யார் நினைக்கிறேன்னு ஜாக்லின்றான். என்னடா அப்படின்னு கேட்டப்ப, இல்லை அவங்க நான் 9 வருஷம் ஃப்ரெண்ட் எனக்கு, பட் இங்கே வந்து அவங்க கூட சண்டை போட்டே இருக்கேன். அப்போ நிஜமே சண்டை போடுறீங்களான்றார் ரவீந்திரா. ஆமாம், அதனால் அவங்கள பார்த்தேன்னா நான் கண்டிப்பாக சாரி கேட்கணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். சரியா? இதுதான் லைவ்ல நைட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள். மற்றபடி வேறு எதுவும் நடக்கலை. அடுத்து ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் யார் லீஸ்ட்டு, யார் எலிமினேஷன், யார் ஃபஸ்ட்டுங்கிறப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முத்துக்குமரன் தான் அஃபீஷியலில் ஃபஸ்ட்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அன்அஃபீஷியல் மொத்தம் பார்த்தோம் 2,14,000 ஓட்டு. அதுக்கடுத்து சௌந்தர்யா 1,15,000 ஓட்டு. அடுத்து ஜாக்லின் 67,000 ஓட்டு, விஜய் விஷால் வந்து 66,000 ஓட்டு, தீபக் வந்து 63,000 ஓட்டு, அருண் வந்து 62,000 ஓட்டு, பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ஓட்டு. ஸோ இதுதான் நிலவரம். இப்போது இதில் இந்த வாரம் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்திருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது ஒரு ப்ராங்க் தான். விஜய் சேதுபதி அவர்கள் ப்ராங்க் தான் சொல்ல போகிறாரு. ஏன்னா போன வட்டம் வந்து டிக்கெட் ஃபினாலே ட்விஸ்ட்டு கிஸ்ட்டுன்னாங்க. ஆனால் டிக்கெட் ஃபினாலே கடைசி அறிவித்தது வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப ட்விஸ்ட்டு கிடையாது, கண்டிப்பாக எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு எவிக்ஷன் வந்து பவித்ரா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ டாப் 8க்குள்ளே போக முடியாது. அப்போ 2 எவிக்ஷன் பண்ணி ஆகணும். 6 பேர் தான் உள்ளே கொண்டு போக முடியும். ஏன்னா பெட்டி இந்த வாரம் ஒரு எடுத்துக்கணும், ஒன்று எவிக்ஷன்னா 8ல் 2 பேர் போனால் 6. ஸோ அடுத்த வாரம் 6 பேர் போனால் பெட்டி வைக்கல இன்னும். ஸோ பெட்டி அடுத்த வாரம் தான் வைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப 2 பேரை தூக்கி ஆகணும். ஸோ அந்த வாரம் உள்ளே போனாலே மிட் வீக் எவிக்ஷன் இல்லாமல் பெட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அப்படி யாரை தூக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா விஷால் வந்து கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ விஷால் வந்து அவருடைய சேனல் ப்ராடக்ட் அப்படின்றதுனால விஷாலுக்கு ஓட்டும் இருக்குது அப்படின்றதுனால தூக்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அப்போ பவித்ரா கூட சேர்ந்து யாரை தூக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அருணுக்கு தான் வாக்குகள் வந்து இறங்கியிருக்கு கொஞ்சம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தீபக் வந்து பார்த்திங்கன்னா சேவாகப்படலாம். அருணும் பவித்ராவும் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது விஷால் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான், தீபக் இந்த 5 பேர் தான் வந்து டாப் 5க்குள்ளே போவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இன்னொரு கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் பவித்ரா இல்லை தீபக் பவித்ரா இந்த மாதிரி ஆட்கள் வெளியேறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லினை தாண்டி யாருனாலும் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். ஸோ இது வந்து என்னுடைய கணிப்பு. இதுக்கு முன்னாடி சொன்ன டாப் 5 சொன்னேன்ல, பட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.